கணவனை மனைவி கூட்டிட்டு வந்து என் முன்னாடி நிற்க வச்சுட்டு, இவர் ரொம்ப ஃபேஷனு, ரொம்ப துணி மணி நகை, எப்போ பார்த்தாலும் சினிமா பார்ட்டி அது இது சுத்துறாங்க. சூன்ய தியானம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆன்மீகம்னா இவ்வளோதான், எதுலேருந்து வந்தோமோ அதுக்கு போயிட்டோம். நான் சொன்னேன், மலை மேலே நின்னாலும் அடிவாரத்தில் நின்னாலும் உச்சின்றது இங்கே இருக்குது, அங்கே இல்லை. வீட்டில் பிரச்சனை கொஞ்சம், இல்லை தொழிலில் பிரச்சனை கொஞ்சம், கண்ணு மூடி இப்படி உட்காந்தா நல்லா இருக்குது. அந்த அளவுக்கு பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் நான் என்ன பண்ணுறது? ரொம்ப நாளுக்கு முன்னாடி நான் கோயம்புத்தூருக்கு வந்தப்போ ஏதோ ஒரு குடும்பம், அவர் கணவன் மனைவி இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் கிளாஸுக்கு வந்தாங்க. கணவனை மனைவி கூட்டிகிட்டு வந்து என் முன்னாடி நிற்க வச்சுட்டு, இப்படி இவர் ரொம்ப ஃபேஷனு, ரொம்ப துணி மணி நகை, எப்போ பார்த்தாலும் சினிமா பார்ட்டி அது இது சுத்துறாங்க. அவர் நீங்கள் சம்பாதிச்சு சம்பாதிச்சு சேர்த்துறீங்க, யாரோ ஒருத்தர் செலவு பண்ணி கொண்டு தானே. சூன்ய தியானம் பண்ண ஆரம்பிச்சாங்க, உட்கார்ந்தாங்க. இப்போ உள்ளே வர்ற வழியில் வெளியே போயிட்டாங்க கொஞ்சம். திருப்பூர், கரூர், ஈரோடு இந்த எல்லாமே எங்கே வார்த்தை வார்த்தை சத்சங்கம் நடந்தால் எல்லா இடத்துல வர்றாங்க. நம்ம கணவன் டெய்லி தொழிலுக்கு போய் ஏதோ 6 மணிக்கு வரணும், 8 மணிக்கு வந்தாங்கன்னா கொஞ்சம் வீட்டில் ட்ராமா நடக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, 10 மணிக்கு வந்தால் சும்மா சந்தோஷமா இருக்கிறாங்க. இது பார்த்து ரொம்ப பயம் வந்துச்சு. என்ன உனக்கு சொல்லி கொடுத்தனோ அதே அவளுக்கு சொல்லி கொடுத்தேன் நானே, வேற ஒன்றும் தனியாக அவளுக்கு சொல்லி கொடுக்கலையே நான். உனக்கு என்ன சொல்லி கொடுத்தேனோ அதே அவளுக்கு தான் சொல்லி கொடுத்தேன். ஆனா நீனு இது ஏதோ பொழுதுபோக்கு நினைச்சேன். அவளை உள்ள போற வழியில வெளியே ஒரு வழி தேடிட்டாள். நான் என்ன பண்ணிக்கிறது? வீட்டில் இருக்கிறாங்க, யாரே இருந்தாலும், கணவன் இருந்தாலும், மனைவி இருந்தாலும், குழந்தை இருந்தாலும், இல்லை சமூகத்தில் யாரே இருந்தாலும், அவரே தானா அமைதியா ஆனந்தமா இருந்தா பிரமாதம் தானே. சிறைவாசி சிறைவாசி கூட இருக்கணும்னு நினைச்சுக்கிறாங்க. சிறைவாசி கைதிக்கு வெளியே இருக்கிறவங்க பார்த்தா கொஞ்சம் கஸ்டமர் மாதிரி தெரியுறாங்க. இது ஆன்மீகம்னா இவ்வளவுதான். எதுல இருந்து வந்தோமோ அதுக்கு போயிட்டோம். அதே வழியில இன்னொரு இடத்துல போறதுக்கு முயற்சி பண்ணல. என்னத்துக்குன்னா நமக்கு எது மூலமோ அது உணர்ந்ததான் வாழ்க்கைன்றது, உயிர்ன்றது நம்ம ஆள் மேல வந்துடும். இது தள்ளி தூர தூரமா போனா ஒன்றும் கிடைக்காது. மவுண்டனியர், இந்த பெரிய பெரிய பர்வத்தங்கள் எல்லாமே ஏறுறாங்க. இந்த மிஸ்டிக்ஸ் மியூசிங்ஸ் புக் இருந்தது, என் ஃபோட்டோ இருக்குது. என் ஃபோட்டோ வச்சு அவர் எவரெஸ்ட் மேலே ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க. நானும் போன மாதிரி தானே. சத்குரு அங்கே போய் மேலே நின்னா அங்கே 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே அங்கே இருக்க முடியல. எனக்கு அங்கே போய் நின்று எதுக்குடா இங்கே வந்தேன்னு தெரியல. கண்ணு மூடி உட்கார்ந்தாலே நல்லா இருந்தது. நடுவில் எல்லாமே தியானம் பண்ணாங்களா, சூன்ய தியானம் இது எல்லாமே. கண்ணு மூடி உட்கார்ந்தாலே நல்லா இருந்தது. இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வந்தேன். நான் சொன்னேன், மலை மேலே நின்னாலும் அடிவாரத்தில் நின்னாலும் உச்சின்றது இங்கே இருக்குது, அங்கே இல்லை. உச்சி இங்கே இருக்குது, அங்கே இல்லை. நம்ம வாழ்க்கை அனுபவம்ன்றது மாத்திக்கிறது குறிக்கோள் இல்லை. இது சுகமா நடக்கணும்னா இது தேவையானது. எங்கேயோ போகணுன்ற நோக்கம் இருக்கிறதுனால தானே வண்டியில உட்கார்ந்தோம். இது மறந்து போகக்கூடாது. நிறைய பேர் கொஞ்சம் அமைதி ஆனந்தம் வந்தாலே இதே போது நினைச்சுக்கிறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது வேற மாதிரி வரும். இது நான் நிறைய பேர் பார்த்துருக்கிறேன். இப்படி ஆரம்பத்தில் நல்லா பயிற்சி பண்ணாங்க, ஒரு நிலைக்கு வந்தாங்க. அது வந்தோட என்னென்ன இருக்குது எனக்கு ஒன்று ஒன்றா பயிற்சியெல்லாம் விட்டாங்க. 10 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா பிடிச்சிருச்சு பைத்தியம். இதனால ஆன்மீகம்ன்றது சும்மா அமைதியா இருக்கிறது, ஆனந்தமா இருக்கிறது பத்தி இல்லை. நாம எதுலேருந்து வந்தோமோ அது அதுல போய் அது நம்ம கையில எடுத்துக்கணும். ஆனா அது கையில எடுத்துக்க முடியாது. எல்லை இல்லாதது எப்படி கையில எடுத்துக்கிறது? நாம் அதுல கரைஞ்சு போக முடியும். நானே இல்லாம போயிட்டா நானே அதுதானே, அதே நான் தானே. சத்குருன்னா தட்டுல ஊறுகாய நினைச்சிட்டேங்க. அப்படி நடக்காது வேலை. தட்டை உணவு கூட இல்லை, தட்டை, முழு தட்டை. அப்படி உணர்ந்தாதான் வளர்ச்சி. வீட்டில் பிரச்சனை கொஞ்சம், இல்லை தொழிலில் பிரச்சனை கொஞ்சம் கண்ணு மூடி இப்படி உட்காந்தா நல்லா இருக்குது. அந்த அளவுக்கு பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் நான் என்ன பண்றது? என்னுடைய நோக்கம் என்னன்னா, சாகிறதுக்கு முன்னாடி, அது கடைசி நாளுக்கு வச்சுக்க வேண்டாம். சாகிறதுக்கு முன்னாடி என்ன, ஏதோ கடைசி நாள் பண்ணிக்கலான்னு இல்லை, சாகிறதுக்கு முன்னாடின்னா இப்போ என்னத்துக்குன்னா இப்போ உயிரோட இருக்கிறீங்க அப்படின்னா இது சாகிறதுக்கு முன்னாடி தானே. இப்போ அந்த தன்மை நடக்கும். இந்த தன்மை சும்மா கொஞ்சம் சுகமா இருக்கிறதுக்காக சும்மா ஏதோ கொஞ்சம் உட்கார்ந்த கால் வலி வரக்கூடாது அந்த மாதிரி யோகம் பண்ணிக்கிறதுன்னா பண்ணிக்கலாம். இல்லை எல்லாத்துக்கிட்டே ஒன்றியா போய்க்கணும்னா அது யோகா. யோகமாயிடணும்னா இன்னும் கொஞ்சம் தீவிரம் வேணும். மூச்சு எடுத்தாலே ஆன்மீகம், தட்டே ஆன்மீகம் ஆயிடுச்சுன்னா அதுல எது சாப்பிட்டாலும் ஆன்மீகம் தானே.